இந்தியா கூட்டணி மக்களுக்கான சாதனைகளை செய்யக்கூடிய நம்பகமான கூட்டணி. நாளை சாதனைகளாக மாறப்போகிற திட்டங்களை வாக்குறுதிகளாக தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கோம். அதில் சிலவற்றை மட்டும் தலைப்புச் செய்திகளாக எடுத்து சொல்லணும்னா, பேபி அணை மற்றும் முல்லைப்பெரியாறு அணை பலப்படுத்தப்படும். வாழை மற்றும் திராட்சைக்கு மதிப்பு கூட்ட தொழிற்சாலைகள் அமைக்கப்படும். உசிலம்பட்டி, தேனி, போடிநாயக்கனூர் பகுதிகளில் புறவழிச்சாலை அமைக்கப்படும். போடி கொட்டக்கூடு ஆற்றின் குறுக்கே நீர்த்தேக்க அணை கட்ட ஆய்வு மேற்கொள்ளப்படும். திண்டுக்கல் சபரிமலை இடையே ரயில் சேவை ரயில் சேவை அமைக்கப்படும். முல்லை பெரியாறிலிருந்து குழாய் மூலம் தண்ணீர் எடுத்து ஆண்டிப்பட்டி கண்மாய்களுக்கு வழங்கப்படும். திண்டுக்கல்லிலிருந்து சென்னைக்கு தனி ரயில் வசதி ஏற்படுத்தப்படும். பத்தாண்டுகளாக மக்கள் விரோத பாஜக அரசால் தொடர்ந்து உயர்த்தப்பட்ட பெட்ரோல், டீசல், கேஸ் விலை குறைக்கப்படும். சிறுபான்மையின மக்களுக்கு எதிரான சட்டங்கள் ரத்து செய்யப்படும். தொழிலாளர் விரோத விரோத சட்டங்கள், ஜிஎஸ்டி சட்டங்கள் மறு சீரமைப்பு செய்யப்படும். விவசாயிகள் கூட்டுறவு அமைப்புகளையும் வங்கிகளையும் வாங்கியிருக்கக்கூடிய கடனும் வட்டியும் தள்ளுபடி செய்யப்படும். உழவர்களுடைய வேளாண் விளைபொருட்களுக்கு மொத்த உற்பத்தி செலவுடன் ஐம்பது விழுக்காடு என்பதை வலியுறுத்தி குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயம் செய்யப்படும். தேசிய நெடுஞ்சாலைகள் இருக்கிற சுங்கசாவடிகள் முற்றிலுமாக அகற்றப்படும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு உறுதி திட்டத்தோட வேலை நாட்கள் நூறிலிருந்து நூற்றி ஐம்பது நாட்களாகவும் ஊதியம் நானூறு ரூபாயாகவும் உயர்த்தப்படும். மாணவர்களுடைய கல்வி கடன் முற்றிலுமா முற்றிலுமாக தள்ளுபடி செய்யப்படும். வங்கிகளில் மினிமம் பேலன்ஸ் இல்லாதப்போ விதிக்கப்படக்கூடிய அபராதம் விதி நீக்கப்படும். மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள், மூன்றாம் பாலினத்தோர் மற்றும் மாணவர்களுக்கு ரயில்வே துறையில் வழங்கப்பட்டு வந்த கட்டண சலுகை மீண்டும் நடைமுறைப்படுத்தப்படும். இப்படி தமிழ்நாட்டோட குரலா திமுக தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கோம்.
தெற்கின் குரல் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையிலும் எதிரொலிக்குது. அருமை சகோதரர் ராகுல் காந்தி வெளியிட்டிருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் அறிக்கை வாக்குறுதிகளில் முக்கியமான சிலவற்றை மட்டும் சொல்ல வேண்டுமென்றால், ஏழை பெண்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்படும். ஒன்றிய அரசு பணிகளில் பெண்களுக்கு ஐம்பது விழுக்காடு இடஒதுக்கீடும் வழங்கப்படும். நாடு முழுவதும் சமூக பொருளாதார சாதிவாரியான கணக்கெடுப்பு நடத்தப்படும். ஒன்றியத்தில் இடஒதுக்கீடு உச்சவரம்பு ஐம்பது விழுக்காடு என்பதை உயர்த்த சட்ட திருத்தம் செய்யப்படும். எஸ்சி, எஸ்டி, ஓபிசி பிரிவினருக்கான காலி பணியிடங்கள் ஓராண்டுக்குள் நிரப்பப்படும். எஸ்சி, எஸ்டி, ஓபிசி மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை ரெண்டு மடங்கு ஆக்கப்படும். விவசாய இடுபொருட்களுக்கு ஜிஎஸ்டி வரி இருக்காது. விவசாயத்துக்கு குறைந்தபட்ச ஆதார விலைக்கு சட்ட அங்கீகாரம் தரப்படும் தரப்படும் உள்ளிட்ட மாநில அரசுகளோட உரிமைகளை நிலைநாட்டுகிற பல அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார்கள். மாநிலங்களுக்கும் நாட்டுக்கும் நம்பிக்கை அளிக்கிற தேர்தல் அறிக்கையா காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை இருக்கு. நாம் சொல்லியுள்ள அனைத்தையும் செய்யும் காலம் கனிந்து வருகிறது. நீங்கள் அளிக்கும் வாக்கு என்பது உங்கள் தொகுதிக்கான எம்பியை தேர்வு செய்வதற்காக மட்டுமல்ல, நீங்கள் அளிக்கிற வாக்கு மூலமாகத்தான் இந்தியாவின் அடுத்த பிரதமராக ஒரு ஜனநாயகவாதி வர முடியும். நீங்கள் அளிக்கிற வாக்கு மூலமாகத்தான் மக்களை பற்றி இறக்கப்படும் ஒரு மனிதர் பிரதமராகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். நீங்கள் அளிக்கக்கூடிய வாக்கு மூலமாக தமிழ்நாட்டை மதிக்கிற ஒருவர் பிரதமராவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். எப்படிப்பட்ட பிரதமர் வர வேண்டும் என நாம் நினைக்கிறோமோ அதே போல இப்போதைய பிரதமர் மோடி எக்காரணத்தை கொண்டும் மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதையும் நாம் மனதிலே வைத்து வாக்களிக்கணும்.